Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on.
கர்நாடகாவில் பிரதான எதிர்க்கட்சியான மதச்சார்பற்ற ஜனதா தளம் கட்சியின் தேசிய தலைவரும் முன்னாள் பிரதமருமான தேவகவுடாவின் பேரன் prajwalrevanna Haasan தொகுதியின் முன்னாள் எம்பி. நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் அத்தொகுதியில் மீண்டும் போட்டியிட்டு தோற்றார். பிரஜ்வல் பல பெண்களை மிரட்டி பாலியல் பலாத்காரம் செய்ததாக புகார் எழுந்தது. ஆபாச வீடியோக்கள் எடுத்து பெண்களை மிரட்டியதாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. அந்த ஆபாச வீடியோக்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. பாதிக்கப்பட்ட பெண்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் பிரஜ்வல் மீது நான்கு பலாத்கார வழக்குகள் பதியப்பட்டன. எஸ்ஐடி எனப்படும் சிறப்பு புலனாய்வு குழு வழக்கை விசாரிக்கிறது. எஸ்ஐடி காவலில் உள்ள பிரஜ்வலின் காவல் இன்று முடியும் நிலையில் ஜாமீன் கோரி ஹைகோர்ட்டில் முறையிட்டிருந்தார். அதை ஏற்ற கோர்ட் பிரஜ்வலுக்கு இன்று ஜாமீன் வழங்கியது. இரண்டு வாரங்களுக்கு ஒருமுறை விசாரணைக்கு ஆஜராக வேண்டும், சாட்சிகளை கலைக்க முயற்சிக்க கூடாது, போலீஸ் விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று பிரஜ்வலுக்கு கோர்ட் நிபந்தனைகள் விதித்துள்ளது. இதேபோல் பிரஜ்வலின் தாய் பவானிக்கு ஹைகோர்ட் நிபந்தனை முன்ஜாமீன் வழங்கியது. மைசூர் மற்றும் ஹாசன் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடாது என்றும் நிபந்தனை விதித்தது. பிரஜ்வலால் பாதிக்கப்பட்ட பெண்ணை கடத்தியதாக பிரஜ்வலின் தாய் பவானி, தந்தை ரேவண்ணா உள்ளிட்ட நான்கு பேர் மீது போலீசார் வழக்கு பதிந்தனர். மகனுக்கு எதிராக புகார் அளிப்பதை தடுக்கவே பெண்ணை கடத்தியதாகவும் போலீசார் கோர்ட்டில் தெரிவித்திருந்தனர்.